ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பான இனிய உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். என்ன எல்லாரும் கப்புள்ஸ் கப்புள்ஸாக வந்திருக்காங்கன்னு பாக்கீங்களா? அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசணுங்க. என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை முடிச்சிடலான்னு பார்த்தோம். ஆனால் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னனால சரி பார்ட் 2 மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு. ஆனால் ரெண்டு ஸ்டோரியை போடலான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் ரெண்டு ஸ்டோரியும் போட்டாலும் குழம்பும், பார்க்குற உங்களுக்கும் குழம்பும், ஸ்டோரி எடுக்கிற எனக்கும் குழம்பும். அதான் சரி இந்த ஸ்டோரியிலே நம்ம எக்ஸ்ட்ரா கேரக்டர்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இதில் 2-3 கப்புள்ஸு அப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம்.
இல்ல நீங்களே நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்கீங்க, நீங்க புது ஸ்டோரி போடுறீங்களா பழைய ஸ்டோரி போடுறீங்களா ஒண்ணுமே தெரியல, கன்ஃபியூஸா இருக்கு அப்படின்னு கேட்டதால தான் இந்த வீடியோ. இதுல நிறைய ஸ்டோரி இருக்குங்க. பழைய ஸ்டோரியே காமிச்சிட்டு இருந்தா உங்களுக்கும் போர் அடிச்சிரும். அதான் எக்ஸ்ட்ரா கேரக்டர் ஆட் பண்ணலான்னு. இவங்க ரெண்டு நியூ கப்புள்ஸ். வீடியோல கொஞ்சம் காமெடி கேரக்டர்ஸும் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால கொஞ்சம் காமெடி கேரக்டர்ஸும் ஆட் பண்ணிருக்கேன். உங்களுக்கும் வேற ஏதாவது உங்களோட ஃபேவரட் கப்புள்ஸ் இவங்களை நீங்க வைங்க அப்படின்னு சொல்லுதா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்களையும் போக போக ஒவ்வொரு ஸ்டோரியும் ஆட் பண்ணிக்கிறோம்.
ரெண்டு ஸ்டோரியாக தான் போடணும்னு நினச்சேன் பார்த்துக்கோங்க. ஆனால் ரெண்டு ஸ்டோரியாக எடுக்கும்போது அது கதை ரொம்பவே குழம்பும். அது இல்லாமல் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டோரியில் பூமாரி வர்றா, செகண்ட் ஸ்டோரியிலையும் பூமாரி வருவா, நேம் சேஞ்ச் ஆகும். அதான் சரி வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஸ்டோரியிலே நம்ம அந்த சில பல கேரக்டர்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கும் குழப்பம் இருக்காது பார்த்தீங்களா? அப்புறம் 2-3 சிஸ்டர்ஸ் பூமாரிக்கு ஏன் கண்ணாடி இவ்வளோ பெருசாக இருக்கு, குட்டியை வைங்க அப்படின்னு அடிக்கடி கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. இது வந்து செட்டிங்ஸ், பொம்மை எல்லாருமே இதில் வந்து செட்டிங்ஸ் தான். அதில் என்ன இருக்கோ அதான். நம்ம ஹேர் ஸ்டைல் மாற்றலாம், ட்ரெஸ்ஸிங் மாற்றிக்கலாம், அவ்வளோதான். ஃபேஸ் எல்லாம் எதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அதில் இருக்கிறது தான், அந்த ஸ்பெக்ஸ் அதில் உள்ளது தான், அப்படிதான் போட முடியும். அதை சின்னதாக காமிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப thanks. First நான் கார்த்திக் கூட சேர மாதிரி இருக்காது, பூ மாதிரி ஸ்டோரி தான் கொண்டுட்டு போயிருந்தாங்க. திடீர்னு என்ன சேர்க்கும் போது இந்த ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, எங்க ரெண்டுத்துக்கும் நீங்கள் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நானும் கண்டிப்பாக அதை பற்றி பேசியே ஆகணும். ஏன் இப்படி ஸ்டோரியை கொண்டு போறீங்க, லவ் பண்ணவங்க தானே சேர்ந்தாகணும், இப்படி பிரிச்சிட்டீங்களே அப்படி இப்படி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. நானும் கொஞ்சம் பயந்தேன், என்னடா ஸ்டோரி தெரியாம மாத்திட்டோமோ அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் பூமாரி கேரக்டர் நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷம். நம்ம கேரக்டர் சேஞ்ச் பண்ணியும் பரவாயில்ல, அவங்க இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்களே. இவ்வளவு நாள் மகா கார்த்திக் அவங்க பேர் தான் கொஞ்சம் இதா போயிட்டு இருந்து, அதுக்கப்புறம் பூமாரி விக்ரம் அவங்களையும் கொஞ்சம் ஈக்குவலா கொண்டுட்டு வர்றாங்களே அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து.
அப்புறம் இந்த ஸ்டோரியில ஏதாவது கேரக்டர்ஸ் போர் அடிக்கிற மாதிரி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பாண்டி பவி கேரக்டர் முடிஞ்சுது, அவங்கள நான் இதுல ஆட் பண்ணல. அதுக்கு பதிலாக தான் இவங்க ரெண்டு பேரும் மதுமிதா மதன் இவங்க கேரக்டர்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே உறவுகளே, எங்க ரெண்டு கப்புள்ஸுக்கும் கொடுத்த ஆதரவை இவங்களுக்கும் நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறேன். எவ்வளவு நேரம் தான் நாங்களே பேசிட்டு இருக்கப்பா, நீங்களும் பேசுங்க. உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோட பேரு மதுமிதா, அதாவது மது. இப்போ புது ஸ்டோரியில மதுமிதா கேரக்டர் வச்சிருந்தாங்கல்ல, அதே கேரக்டர் தான் இங்க கொண்டு வந்திருக்கு. ஆனா ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா. இவர் பேரு நீங்க சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேரு மதன். அதாவது நான் ஒரு பாவப்பட்ட பையன், பாவப்பட்ட ஃபேமிலி. ஒரு பொண்ணை நான் ஆசைப்படுறேன். ஆனா அந்த பொண்ணு அதுக்கு எஸ் சொல்றாளா நோ சொல்றாளா, அதான் கான்செப்ட். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகா கார்த்திக் அப்புறம் விக்ரம் பூமாரி, இவங்க இந்த கப்பிள்ஸ்க்கு கொடுத்த ஆதரவை எங்களுக்கும் நீங்க கொடுப்பீங்கன்னு நம்புறோம். அப்புறம் கதையில எதுவும் சேஞ்சஸ் வேணா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஏன்னா இந்த ஸ்டோரி உங்களுக்காக எடுக்கிறது. கண்டிப்பா அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா தான் எங்களுக்கும் மன திருப்தியா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கப்பிள்ஸோ இல்ல ஸ்டோரியில இந்த மாதிரி கொண்டு போங்கன்னு சொன்னா கூட நாங்க சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகேவாங்க? இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்க ஸ்டோரி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay உறவுகளே, ரொம்ப ரொம்ப நன்றி.